தேவ பக்தி தொடர்பான சில காரியங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். வேதாகமத்திலே சிலருடைய பக்தி நல்ல பக்தியாக இருந்தாலும் அந்த பக்தியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவர் கோயிலுக்கு வராரு, இல்லை ஆலயத்துக்கு வராரு, சபைக்கு வராருன்னு சொன்னா பக்தி இல்லாமல் வருகிறது இல்லை, அப்படித்தானே? ஒரு பக்தி இருக்கிறதுனால தான் வருகிறார். ஆயினும் ஆண்டவர் எல்லாருடைய பக்தியை ஏற்றுக்கொள்ளுகிறது இல்லை. உதாரணமா நீங்க உங்களுடைய உறவினருக்கோ நண்பருக்கோ ஏதாவது ஒரு உணவை சமைச்சு கொண்டு போகிறீங்க. ஒரு சந்தோஷத்தோடு, அதாவது அவரை நம்ம உற்சாகப்படுத்தல், அவர் நல்ல உணவை கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கொண்டு செல்கிறீர்கள். ஆனால் அந்த உணவு அவருக்கு விருப்பமான உணவாக இல்லை என்றால் உங்கள் உணவு ஏற்றுக்கொள்ளப்படுமா? அது நிராகரிக்கப்படுமா? நிராகரிக்கப்படும். ஒருவேளை ஓப்பனாக உங்ககிட்ட வந்து ஐயோ இதை எனக்கு வேண்டாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லாமல் இருந்தாலும் அதை வாங்கி அப்படியே என்ன பண்ணிடுவாங்க, வேற யாருக்கா கொடுத்துருவாங்க, இல்லை தூக்கி போட்டுருவாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தால் it is rejected, அது நிராகரிக்கப்படுகிறது. நீங்கள் நல்ல உணர்வோடு தான் செய்தீர்கள், ஆனாலும் கொடுக்கப்பட்டது அவருடைய பார்வையில் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதாக இல்லை. அவ்விதமாகவே பக்தி என்பது எல்லோருமே தேவனை மகிமைப்படுத்த வேண்டும், தேவன் மேல் நாம் வைத்திருக்கிற மரியாதையை வெளிப்படுத்த வேண்டும், தேவன் மேல் நாம் வைத்திருக்கிற பற்றினை நாம் அடையாளப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செய்கிறார்கள். ஆனால் எல்லாருடைய பக்தியும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்கிறதில்லை. ஆதியில பார்க்கும் பொழுது காயின் ஆபேல் இவர்களுக்கு இடையிலே நடந்த காரியம் நாம் பார்க்கிறோம். காயினும் காணிக்கை கொடுத்தான், ஆபேலும் காணிக்கை கொடுத்தான். உண்மைதானே? ஒருவன் நாத்திகன் ஒருவன் ஆத்திகன் அப்படியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே ஆத்திகர்கள் தான். ரெண்டு பேருமே அவங்க they were believing God. ரெண்டு பேருக்குமே ஒரு நம்பிக்கை இருந்தது, காணிக்கை கொடுத்து கர்த்தருடைய நாமத்தை அந்த இடத்துல மகிமைப்படுத்தணும். ஆனால் ஒருவனுடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஒருவனுடைய காணிக்கை நிராகரிக்கப்பட்டது. What's the reason? பக்தி சரிதான். காயினுக்கு ஆபேலிடத்தில் இருந்தது போல என்ன இருந்தது? பக்தி இருந்தது. ஆனால் தேவன் அவனுடைய பக்தியை புறக்கணிப்பதற்கு ரெண்டு காரணங்கள் இருந்தது. ஒன்று, அவன் முதலாவது அன்பற்ற ஒரு இருதயத்தோடு பக்தியை வெளிப்படுத்தினான். இன்னொன்று, ஆண்டவரை எந்த விதமான காணிக்கை கனப்படுத்தும் என்பதை குறித்து போதிய கவனம் செலுத்தாமல் ஏதோ ஒரு வழியில அவன் தன்னுடைய பக்தியை வெளிப்படுத்தினான். ஆகையால் இவன் பக்தி அற்றவன் அல்ல. Really he was a godly person, but God couldn't accept him. ஆண்டவர் அவனை ஏற்றுக்கொள்ள முடியல. காரணம் என்னவென்றால் அவனுடைய சகோதரன் மேலே அவனுக்கு வெறுப்பு இருந்தது, விரோதம் இருந்தது, கசப்பு இருந்தது. தேவன் மேல் கசப்பு கிடையாது. நல்லா கவனிங்க, தேவன் மேல் கசப்பு கிடையாது, தேவன் மேல் வெறுப்பு கிடையாது, தேவன் மேல் அவனுக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாது. வருத்தம் அல்ல யாரிடத்துல? சகோதரன். ஆனால் ஆண்டவர் இப்பொழுது அவனுடைய அன்பற்ற மனநிலையுடைய விளைவாக காயினுடைய காணிக்கையை அவர் நிராகரிக்கிறார்.
அதன் மூலமா நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்றால், நாம் தேவனை பொறுத்த வரைக்கும் தேவனை நேசிக்கலாம், தேவன் மேல் நமக்கு நல்ல எண்ணம் இருக்கலாம், தேவனை பற்று இருக்கலாம். ஆனால் இன்னொருவரை நான் நேசிக்கவில்லை என்றால், இன்னொருவரை நான் வெறுத்து கொண்டிருந்தால், அந்த அன்பற்ற மனநிலையோடு வெளிப்படுத்தப்படுகிற பக்தி ஆண்டவர் புறக்கணிக்கிறார். அல்லேலூயா. நான் நன்றாக ஆராதிக்கலாம், நன்றாக கொடுக்கலாம், நன்றாக ஜெபிக்கலாம், தேவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கிறது. ஆனாலும் அன்பற்ற ஒரு இருதயத்தோடு ஆண்டவருக்கு நான் பக்தியை வெளிப்படுத்த சென்றால் அந்த பக்தி அவர் விரும்புவதில்லை. இது காட் ஸ்டாண்டர்ட். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னை ஒருவன் நேசித்தால் நான் அவனை ஏற்றுக்கொள்வேன். ஆனா காட் அப்படி இல்லை. அவரை நேசிக்கிறது மட்டுமல்ல, இன்னொருவரை நேசிக்கிறானா. இயேசு கிறிஸ்து சீடர்களிடத்தில் அதிகமாக சொன்ன ஒரு காரியம் என்னவென்றால், நான் உங்களிடத்திலே அன்பாக இருந்தது போல நீங்களும் என்னிடத்திலே அன்பாக இருங்கள் என்று மட்டுமல்ல, நான் உங்களிடத்திலே அன்பாக இருந்தது போல நீங்களும் love one another, love each other, ஒவ்வொருத்தர் என்ன செய்யுங்க, நேசிங்க. அப்ப அவர்கள் அன்பாக இருக்க பார்க்க விரும்பினார். கணவனை நேசிக்காமல் மனைவி நன்றாக ஜெபிக்கலாம், மனைவியை நேசிக்காமல் கணவன் நன்றாக ஊழியம் கூட செய்யலாம். ஆனா இந்த பக்தி ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. எனவே நமக்கு வெறுப்புணர்வு வரலாம். கணவன் மனைவியாக, நண்பர்களாக, சமுதாயத்தில் பல்வேறு விதமான உறவுகள் இருக்கும் பொழுது எல்லாரும் எல்லா காலகட்டத்திலும் நாம் முழுமையாக நேசித்துக் கொண்டிருப்பதில் கடினங்கள் ஏற்படலாம். ஆனாலும் தேவனுடைய சமூகத்தில் செல்லுகின்ற பொழுது அதே கடின உணர்வோடு சென்று அவரை திருப்திப்படுத்த முடியாது. It's a difficulty, it's a difficulty. ஆண்டவர் மேலே எனக்கு நல்ல அன்பு இருக்குது, ஆண்டவர் எனக்கு செய்த நன்மைகளை நினைவு கூறுகிறேன், எனவே ஆண்டவரை துதிக்க செல்கிறேன். ஆனால் துதி வரமாட்டேன். ஒழுங்கான பக்தர்களுக்கு அவருடைய மனநிலை சரியில்லைன்னு சொன்னா துதிக்க வராது. ஆனா நம்ம ஆளுகளுக்கு நல்லா வருது. ஆமா, ஆரம்பிச்சுட்டோம்னா பாருங்க, வெளியே இருக்கும் பொழுது வாய்க்கு வந்தபடி பேசிட்டு வந்திருப்பான், உள்ள வந்து அழகா ஒர்ஷிப் நடத்துவான். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவ்வளோ சினிமா கதைகளே பேசியிருப்பாங்க, ஊர் கதை பேசியிருப்பான், அரசியல் கதை பேசியிருப்பான். ஆனா ஆராதனை வேளை வந்தோடனே உள்ள போனோன்னு வரும் பாரும் பக்தி. ஆராதனை ஆராதனை தேவ ஆராதனை, ஹல்லேலூயா. ரொம்ப ஆவியில நிரம்பி போயிடுவார். அருமையானவர்களே, என்னுடைய மனநிலை எவ்விதமாக இருக்கிறது ஆண்டவர் கவனிக்கிறார். நான் என்னுடைய மனநிலை எப்படியோ வைத்து கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தில் போய் என்ஜாய் பண்ண முடியும். என்னுடைய வாழ்க்கையில் அது நிகழலைங்க. நான் யார் மேலாவது ஒரு அதிருப்தியோ ஒரு வெறுப்புணர்வையோ வைத்த நேரங்கள் இருந்ததென்றால் அது தேவ சமூகத்தை உணர முடியாத நேரங்களாகத்தான் இருந்திருக்கிறது. என்னுடைய நியாயங்கள் இருந்தது. ஆண்டவரே அவர்களை வெறுப்பதற்கு என்னிடத்துல போதுமான காரணங்கள் இருக்கிறது, ஆண்டவர் அக்செப்ட் பண்ண மாட்டார். அதெல்லாம் காரணம் இல்லப்பா. என் சமூகத்துல வரணும்னா நீ நேசிக்கிற இருதயத்தோட வர வேண்டும். ஐயா கஷ்டமா இருக்குதே, இவங்களெல்லாம் எப்படி நேசிக்கிறது? நேசிக்கும்படியாக பேசுறாங்க, நேசிக்கும்படியாக செயல்படுறாங்க, அதெல்லாம் முடியாது. உண்மை குறித்து பார்க்கும் பொழுது உள்ளமெல்லாம் உருகுது ஐயா. உம்முடைய அன்பை நினைக்கும் பொழுது உள்ளமெல்லாம் உருகுது. அவர்களை நினைக்கும் பொழுது உலக்கையால் அடித்து விடலாமா என்று தோன்றுகிறது. என்ன பண்றது?
ஆண்டவர் என்ன சொல்றார்? நீ எவ்வளவு பாவியா இருந்த வேளையில தானப்பா நான் உன்னை நேசித்தேன். நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது இருப்பான், ஆனா உனக்காக நான் மரித்த நீ யார்? கடினம் தாங்க. ஆனா கடினமான ஒன்றின் மூலமாகத்தான் கர்த்தருடைய மகிமை நம்முடைய வாழ்வில காண முடியும். அல்லேலூயா. அன்பற்ற ஒரு மனநிலையோடு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்தால் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படாது. அன்பற்ற மனநிலையோடு ஆண்டவரை ஆராதித்தால் அந்த ஆராதனை ஏற்றுக்கொள்ளப்படாது. எனவே ஆராதனை முன்பாக முதலாவதல்ல, அன்பற்ற மனநிலை மாறுவதுதான் முன்பு. ஆண்டவரை மனசை மாற்றும். என்னுடைய சூழ்நிலைகளிலே நான் அன்பற்றவனாக இருப்பதற்கு எனக்கு நல்ல நியாயங்கள் இருக்கின்றது. ஆனால் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ளாதனால முதலாக என்னை அன்புள்ளவனாக மாற்றும் ஆண்டவர். அப்பொழுது அவர் தம்முடைய இருதயத்தின் அன்பை எனக்குள்ளே ஊற்றி, நான் இவ்வளவாய் உன்னை நேசிக்கிறேனே, நீ இதை நீ சிந்தி என்று சொல்லுகிற பொழுது என் உள்ள அன்புள்ளதாக மாறுகிறது. அப்பொழுது நான் காயினாக இருக்க முடியாத ஆபேலாகத்தான் இருப்பேன். அல்லேலூயா. காயினுடைய காணிக்கை அல்ல, காயினுடைய இருதயத்தை தான் ஆண்டவர் பார்த்தார். மனுஷன் கையில் என்ன இருக்குன்னு பார்ப்பான், ஆண்டவரோ இருதயத்தில் என்ன இருக்குன்னு பார்ப்பார். எனவே அன்பற்றவர்களுடைய பக்தி எவ்வளவு ஆடம்பரமானதாக இருந்தாலும் சரி, ஆரவாரமாக இருந்தாலும் சரி, God won't accept it. காயினுடைய மனம் அன்பற்றதாக இருந்தது, கர்த்தர் அவருடைய காணிக்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது 1 சாமுவேல் 15ஆம் அத்தியாயத்தினுடைய 15ஆம் வசனத்தை வாசி.
அதற்கு சவுல், அமலேக்கியரிடத்திலிருந்து அவைகளை கொண்டு வந்தார்கள். ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படிக்கு தப்ப வைத்தார்கள். மற்றவைகளை முற்றிலும் அழித்துப் போட்டோம் என்றான்.
ஜனங்கள் ஆடு மாடுகளில் நலமானவைகளை, நலம்னா ரொம்ப டாப் ரேஞ்சில் இருக்கிறது, டாப் குவாலிட்டி, பெஸ்ட். எதுக்கு? ஊருக்கு கொண்டு போய் குழம்பு வச்சு சாப்பிடலாம், குருமா வச்சு சாப்பிடலாம், இல்லை பொரிச்சு சாப்பிடலாம், அப்படியெல்லாம் சொல்லலை. என்ன சொன்னாங்க? கர்த்தருக்கு பலியிடலாம். நம்ம ஊர்ல என்னதான் நம்ம பலியிட்டாலும் எல்லாம் எலும்பும் தோலுமான ஆடுகள் தான் அதிகம். இந்த நாட்டு அமலேக்கியர்கள் போல யாரும் ஆடு வளர்க்க மாடு வளர்க்க முடியாது. அந்த மாதிரி கொழுத்த ஆடுகளை அப்படித்தான் பலியிட்டான். ஆனால் அவன் ஒரு புறம் பலியிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவர் ஒருவனை போய் கூப்பிட்டு வர்றார். சாமுவேல் கொஞ்சம் இங்க வா, என்ன விஷயம்? சவுலுங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? பலியிடுவதற்காக ஆடுகளை கொண்டு வந்திருக்கிறான். இப்ப என்ன, இவனை ராஜா வாக்குனதுனால என் மனசு துக்கப்படுது. என்ன தப்பு நடந்தது? அவன் நல்லதானே செஞ்சான். அநியாயமா அழிக்கிறதுக்கு பதிலாக ஆண்டவருக்கு பலியிட கொண்டு வந்தானே, அதை ஏன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? ஆண்டவர் சொல்றார், இவனை ராஜாவாக்கினதற்காக என்னுடைய மனம் மனஸ்தாபப்படுகிறேன். 1 சாமுவேல் 15ஆம் அத்தியாயத்துடைய 11ஆம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, I am so sorry that I have made this fellow as the king. ஏன்னா he failed to fulfill my word. He didn't obey my word. நான் அவன்கிட்ட சொன்னேன், இதை அழிச்சிரு. அவனிடத்துல ஜனங்கள் என்ன சொன்னாங்க? அழிக்காத, ஆண்டவருக்கு பலியிடலாம். அவன் அதை கேட்டா நான் சொன்ன வார்த்தையை விட்டான். அருமையானவர்களே, கீழ்ப்படிவை வாழ்க்கையிலே மையமாக வைத்திராவிட்டால் ஆண்டவருக்காக செய்யப்படுகிற அத்தனை பக்திகளும் வீண். நான் நன்றாகத்தான் ஆராதிக்கிறேன், உணர்ந்துதான் துதிக்கிறேன், உணர்ந்துதான் பாடுகிறேன், உணர்ந்துதான் ஜெபிக்கிறேன், உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தான் அவருக்கு மகிமை செலுத்துகிறேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையினுடைய ஏதோ ஒரு பகுதியில் கீழ்ப்படியாமல் இருக்கிறது. அவர் செய்ய சொன்ன ஒன்றை நான் செய்யவில்லை, அவர் நடக்க சொன்ன ஒரு விதத்தில் விதமாக நான் நடக்கவில்லை, வாழச் சொன்ன விதமாக அவர் கொடுத்த போதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் நான் அவரை நன்றாக ஆராதிக்கிறேன், நன்றாக துதிக்கிறேன். ஆண்டவர் என்ன செய்கிறார்? சவுலுக்கு செய்திதான் நமக்கும் செய்வார். அல்லேலூயா. கீழ்ப்படிவு இல்லாதவர்களுடைய பக்தி எவ்வளவு சிறப்பான பக்தியாக இருந்தாலும், அது உண்மையான பக்தியாக இருந்தாலும், கீழ்ப்படியாதவனால் கொடுக்கப்படுகிறதான ஒரு மரியாதை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு நல்ல தகப்பன் மகனிடத்துல ஒரு வேலை கொடுத்தார், இந்த விதத்தை செய்யணும்ப்பா, இல்லைன்னா நீ இப்படி வாழணும், இப்படி நடந்துக்கணும் அப்படி சொல்லியிருக்கிறார். ஆனா அந்த மகன் அந்த விதத்துல நடக்கல, அவர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படியல. ஆனா தகப்பனை குறித்து அவனுக்கு அவ்வளவு பக்தி, அப்பாவுக்காக அவ்வளவு பெரிய ஆனர் கொடுக்குறான். இப்ப இந்த ஆனர் இந்த தகப்பனை மகிழ்விக்கல. ஏன்? அவரை பொறுத்த வரைக்கும் நீ எப்படி இருக்கணும், அது தொடர்பாக உனக்கு என்ன சொல்லணும், அதை நீ செஞ்சியா? நீ என்ன எவ்வளவு கனப்படுத்துகிற, எனக்கு எவ்வளவு நீ தருகிற, அதுவல்ல முக்கியம். நீ இந்த சொசைட்டில எப்படி இருக்கணுங்கிறத குறித்து எனக்கு ஒரு கனவு இருக்குப்பா, எனக்கு ஒரு பிளான் இருக்குது, எனக்கு ஒரு பர்பஸ் இருக்குது, அதை நீ செய்யணும். அதை செய்யாத விட்டு எனக்கு நீ என்ன செய்த என்ன? அதே போல்தான் தேவனுடைய ஹார்ட்டும் நம்முடைய வாழ்வில் கீழ்ப்படியாமல் இருக்கிறோமோ, தேவனுடைய போதனைகளுக்கு கீழ்ப்படியாமல், தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியாமல், தேவன் சொன்ன வாழ்க்கை நெறிமுறை கீழ்ப்படியாமல், எங்கே அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் அங்கே அன்பு இல்லாமல், எங்கே தாழ்மையுள்ளவர்களாக இருக்கணும் அங்கே தாழ்மை இல்லாமல், எங்கே உண்மையுள்ளவர்களாக இருக்கணும் அங்கே உண்மை இல்லாமல், எங்கே கபடற்றவர்களாக இருக்கணும் அப்படி இல்லாமல், நான் எவ்வளவுதான் ஆவி நிறைந்து ஆராதிக்கிறது போல இமோஷனல் ஆராதித்தாலும், எத்தனை மணி நேரம் ஜெபித்தாலும், செய்வதெல்லாம் நல்லவைகள், but they will not be accepted by God because that's the standard of God. Hallelujah. தேவனுடைய தரம். எனவே கீழ்ப்படிவை நாம் வீசி எறிந்து விட்டு தான் ஒரு சவுலாக நின்று நாம் ஆராதிக்கிறதல்ல, தாவீதை போல ஆராதிக்கணும். அல்லேலூயா. கீழ்ப்படியாமை ஒருபுறம் வைத்துக் கொண்டு ஆராதிக்கிற ஆராதனை. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இன்னொரு வசனத்தை வாசிங்கள். ஏசாயா 1:16, ஏசாயா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிங்கள்.
உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள்.
உங்களை கழுவி சுத்திகரியுங்கள். Cleanse yourself. You must make yourself clean. You have to be clean. ஆனா அதுக்கு முன்னாடி அங்க என்ன நடக்குது? நல்லா பலியிடுறாங்க, பண்டிகை ஆசரிக்கிறாங்க, மாதப்பிறப்பை வந்து அனுசரிக்கிறாங்க, காணிக்கை கொடுக்குறாங்க, ஜெபம் எல்லாம் எல்லா பக்தி நடவடிக்கைகளும் நடக்குது. ப்ரேயர் மீட்டிங் டைமும் நன்றாக நடக்கிறது, காணிக்கை டைம் ரொம்ப நன்றாக நடக்கிறது, ஒர்ஷிப் டைமு, பலியிடுகிற டைமு, எவ்ரி திங் is good. ஆனால் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவன் சொல்வார், எல்லாம் சரிதான்ப்பா, இந்த விதமா பலியிடாதேன்னு சொல்லலை.
இவ்வளவு காணிக்கை கொடுத்தா பத்தாதுன்னு சொல்லல, இப்படி இல்லை இன்னும் கொஞ்சம் ஜெபம் பண்ண சொல்லல. அவர் சொன்னது என்ன? இதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, முதலாவது எப்படி இருக்கிறப்பா. பரிசுத்தம் இல்லாமல் நான் சிநேகிக்கிற பரிசுத்தம் நீ முக்கியத்துவம் கொடுக்கல. உன் மனம் எப்படி இருக்கு பாருப்பா, உன் சிந்தனை எப்படி இருக்குது, உன் கற்பனை எப்படி இருக்குது, உன் யோசனை எப்படி இருக்குது. நீ அழுக்கா இருக்கிற தெரியலையா? உன் சுபாவத்தை பார்த்தா உன் அழுக்கு தெரியல, உன் சிந்தனையை பார்த்தா தெரியல, நீ நடந்து கொண்டிருக்கிற முறையை பார்த்தா தெரியல. அங்கெல்லாம் அழுக்காக இருந்து கொண்டு உன்னை பார்க்கும் பொழுது நீ எப்படி இருக்கிற? அவர் மிஸ்டர் டேட்டி அழுக்கா இருக்கிற அந்த அழுக்கான வாழ்க்கை பின்னணியோடு என்னை ஆராதிக்காதப்பா, எனக்கு வேண்டாம், இதெல்லாம் நான் வெறுக்கிறேன். I hate all these things. அரோசிகமா இருக்குப்பா, அருவருப்பா இருக்கு. நான் செய்யறது நல்லதுங்க, பலியிடுறது நல்லது, ஜெபம் பண்றது நல்லது, பாட்டு பாடுறது நல்லது, காணிக்கை கொடுக்க நல்லது, ஊழியம் செய்யறது நல்லது. Everything is good. All these things must be appreciable. ஆனா ஆண்டவர் சொல்வாரு, அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, நீ யார், நீ எப்படி இருக்கிற? Cleanse yourself, பரிசுத்தமா. அதுக்கு பிறகு வந்து வர்ஷிப் பண்ண. பரிசுத்தம் இல்லாதவர்களுடைய பக்தி எவ்வளவு ஆழமானதாக இருந்தாலும் ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. இறுதியாக ஒன்றை பார்த்து நாம் முடிக்கப் போகிறோம். 1 நாளாகமம் 13ஆம் அத்தியாயத்துடைய 8ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
தாவீதும் சகல இஸ்ரவேலரும் தங்கள் முழு பலத்தோடும் தேவனுக்கு முன்பாக சுரமண்டலங்களையும் தம்புருகளையும் மேளங்களையும் கைத்தாளங்களையும் பூரிகைகளையும் சேவித்து மகிழ்ச்சியாய் ஆடிப்பாடினார்கள்.
முழு பலத்தோடு, வித் ஆல் their strength, முழு பலத்தோடு, நல்ல இமோஷனலாக ஆடி பாடி நல்ல உற்சாகமாக தேவனை ஆராதிக்கிறார்கள். நான் தவறல்ல, it's very good. முழு பலத்தோட அவர் ஆடுறத பார்க்கும் பொழுது என்ன பக்தி அப்படி சொல்ற அளவுக்கு இருக்குது. அந்த விதமாக முழு பலத்தோடு உற்சாகமாக ரிச் வர்ஷிப், ரொம்ப வளமையான ஒரு ஆராதனை கொடுக்கிற அதே வேளையில what happen? இவ்வளவு அருமையாக ஆராதிக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும், அவர்கள் பாராட்டப்பட்டிருக்க வேண்டும். தேவன் ஒரு தீர்க்கதரிசி மூலமாக இவ்வளவு ஆழமான பக்தி நீ வைத்திருக்கிறாயே, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் சொல்லியிருக்க வேண்டும். நடந்தது என்ன? 10வது வசனத்தை வாசியுங்கள்.
அப்பொழுது கர்த்தர் ஊசாவின் மேல் கோபம் மூண்டவராகி அவன் தன் கையை பெட்டி அண்டைக்கு நீட்டினதின் நிமித்தம் அவனை அடித்தார். அங்கே அவன் தேவ சமூகத்தில் செத்தான்.
அடித்தார், அடி விழுந்தது, ஒருவன் மரித்தான். மரித்தவன் பாவி அல்ல, ஒரு நீதிமான். மரித்தவன் ஒரு துன்மார்க்கன் அல்ல, ஒரு பக்தன். ஏன் இந்த டிராஜடி நடந்தது? ஏன் இந்த டிராஜடி நடந்தது? முழு பலத்தோடு ஆடின ஒரு சூழல்ல பல்வேறு விதமான இசைக்கருவிகளை வாசித்து உற்சாகத்தோடு ஆராதித்த பொழுது நடக்க வேண்டியது என்ன? சாவா நடக்க வேண்டும். ஏன் நடந்தது? நாம் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, God cannot do wrong. தேவன் தப்பு செய்ய முடியாது. அப்போ இந்த அடி விழுந்த இடத்துலையும் அவர் தப்பு செய்ய வாய்ப்பில்லை. அப்போ என்ன சரி இது? இவ்வளவு பக்தியா இருக்கிற ஒருவனை தேவன் சாகடிச்சிருக்கான்னு ஊர் உலகத்துல போய் என் போய் சொல்லு, என்ன சொல்லுவாங்க? என்னடா கடவுளுக்கு கடவுள், மனசாட்சி வேண்டாம். அவரை குறித்தானே அவன் உற்சாகமாக பாடினான், அவர் செய்த நன்மை நினைத்துதான் அவன் கொண்டாடினான். அவனை அடிக்கலாமா? உடன்படிக்கைப்பட்டு விழுந்தா என்ன, நொறுங்கினா என்ன, எனக்கு என்ன? அப்படி போகாதபடிக்கு தாங்கி பிடிக்க சென்றானே, அவனை அடிக்கிறது என்ன மனசாட்சி இது? But God cannot do wrong. ஏன் நடந்தது பாருங்கள். தேவனை நாம் ஆராதிப்பதல்ல முக்கியம், அவருடைய பிரமாணங்களுக்கு உட்பட்டு ஆராதிக்கிறோமா? நியமங்கள், they are so important. உடன்படிக்கை பெட்டி என்பது ஒரு மாட்டு வண்டியில் வைத்து கொண்டு வரப்படுவது இவர்களுடைய திட்டம். இது ஒரு மனுஷன் சுமக்கிறத விட கிராண்டா இருக்கும். நல்லா கவனிக்கிறீங்களா? மனுஷன் சுமக்கிறத விட அவன் இழுத்து இழுத்து மூச்சரைத்து மூச்சரைத்து கொண்டு வரதை விட மாட்டு வண்டியை நல்லா நல்லா ஜோடித்து அருமையாக அதை அலங்கரித்து வரவல்ல அந்த மாட்டுடைய சத்தம், அது வருகிற துணி எல்லாருக்குமே that will be joyful moment. அப்படிதானே? We have reasons to rejoice. ஆனால் அது நியமம் கிடையாது. நியமம் என்னன்னு சொன்னா அதற்கென்று நியமிக்கப்பட்ட லேவியர்கள் சுமந்துதான் ஆகணும். They must bear it. அவங்க தான் வந்து அந்த ஆர்க் பேரர்ஸ், அதாவது அவங்க தான் சுமக்கணும். பாருங்கள், தேவன் எதை எப்படி கையாள வேண்டும் என்று சொல்லி இருந்தாரோ அதை அவ்விதமாக கையாள வேண்டும். அந்த கையாளுவதிலே அவர் தவறின காரணத்தினால் அடி விழுந்தது. அப்போ தேவன் நாம் எவ்வளவு அருமையாக சிறப்பாக ஆராதிக்கிறோம் என்பதை விட அவருடைய பிரமாணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாலும் ஆராதிக்கிறோம். இன்றைக்கு பெரும்பாலான திருச்சபையிலே நடைபெறுகிற ஆராதனை மிகவும், அதாவது ரொம்ப ஒரு விடுதலையான ஆராதனை, ரொம்பவும் என்ன சொல்வது, தேவ பக்தி மிஞ்சின ஆராதனை. ஆனால் நன்றாக கவனித்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க ஒன்று நடக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஆராதனை. இங்க என்ன ஸ்பிரிட் இருக்கோ அந்த ஸ்பிரிட் தான் இங்க. ஏனென்றால் ஆராதனை என்பது தேவன் கனப்படுவதற்காக நடத்துவது. இன்றைக்கு ஆராதனை என்பது உங்களை சந்தோஷப்படுத்துவதற்காக. நான் எவ்வளவு கொதித்தால் எனக்கு இமோஷன் வரும், நான் எவ்வளவு உடலை அசைத்தால், எவ்வளவு கைதட்டினால், எவ்வளவு கையை அசைத்தால், எவ்வளவு நான் வித்தியாசப்பட ஆராதித்தால் I will have joyfulness, I will have happiness, I will have emotional outbreak. இது நிறைய ஆராதனைகள் தேவனை கனப்படுத்துகிற நோக்கத்தை மையம் கொண்டதல்ல, ஆராதனை என்ற பெயரில் தங்களை குதூகலமாக்கி கொள்ளுகிறது. பிரமாணங்கள் மீறப்படுகிறது. ஒரு மனிதன் தேவனுடைய வழிகளில் நடந்து மகிழ வேண்டும், தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்ந்து மகிழ வேண்டும், தேவனுடைய ஐக்கியத்திலே மகிழ வேண்டும். இவைகளெல்லாம் விட்டுவிட்டு ஒரு ஆராதனை என்ற ஒன்றை பிடித்து கொண்டு அதன் மூலமாக நம்மை சந்தோஷப்படுத்திக் கொள்ள விரும்பினார். இன்னைக்கு பெரும்பாலான திருச்சபைகளை பாஸ்டர்கள் விசுவாசிகளை எப்படியாகிலும் ஆராதனை என்கின்ற ஒரு பேட்டர்ன் மூலமாக மகிழ வைக்கிறார்கள். Really they are honoring God. They are making these people joyous. புரிகிறதா? புரிகிறதா? ஆராதனை என்பது என்னை அதுக்காக சந்தோஷமாக ஆராதிக்கணும் வேண்டாம் என்று சொல்லுவதா அர்த்தம் அல்ல. Joyfully we have to worship God. அது இருக்கிறது. ஆனால் இன்றைய ஆராதனை முறைகள் அவரவர்களை ஆவிக்குரிய நிறைவுடையவர்கள் போல காட்டிக்கொள்வதற்காக, உணர்ந்து கொள்வதற்காக தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது அன்றி உண்மையான தேவனை மகிமைப்படுத்தும் நோக்கம் அல்ல. ஏன்னா உண்மையான தேவனை மகிமைப்படுத்தும் நோக்கமாக கொண்டிருந்தால் ஆராதிக்கிறவன் வார்த்தைகளின்படி வாழ்வதற்கு கவனம் செலுத்த வேண்டும். தேவ உறவில் வாழ்வதற்கு கவனம் செலுத்த வேண்டும். உனக்கு 6 நாள் வாழ்க்கையிலே தேவ உறவு இல்லை, தேவ ஐக்கியம் இல்லை, நீ தேவனை தேடலை, நீ ஜெபிக்க கூட இல்லை, நீ பைபிள் கூட படிக்கிறதில்ல. ஆனாலும் நீ சபைக்கு வந்தால் ஆடுகிறாய், பாடுகிறாய், விழுகிறாய், எழுகிறாய், குதிக்கிறாய், கொண்டாடுகிறாய். ஏன் இப்படி என்று கேட்டால் ஆண்டவர் எங்களுக்கு விடுதலை கொடுத்திருக்கார். விடுதலையான ஆராதனை. ஆண்டவர் உனக்கு விடுதலையை கொடுத்திருந்தால் நீ அதை நிரூபிக்க வேண்டிய இடம் ஒரு திருச்சபை ஆராதனை வேலை அல்ல. அதை நிரூபிக்க வேண்டிய இடம் நீ சமுதாயத்தில், உன் குடும்பத்தில், நீ வாழ்கிற இடங்களிலே ஆண்டவர் உன்னை லிபர்ட்டியை கொடுத்திருந்தால், if you have delivered by God, அதை எங்க நீ வெளிப்படுத்தணும்னு சொன்னா வாழ்ந்து காட்டுவதில். அல்லேலூயா. உன்னுடைய குணாதிசயங்களிலே, உன்னுடைய நடத்தைகளிலே, உன்னுடைய வாழ்க்கை முறைகளிலே, அதையெல்லாம் விட்டு விட்டு ஆராதனை என்று சொல்லப்படுகிற ஒரு களத்தில் மட்டுமே வந்து உன்னுடைய விடுதலை வெளிப்படுத்துவாய் என்று சொன்னால் அது தாவீது அன்றைக்கு என்ன செய்யும்? தாவீதுக்கு என்ன நடந்து போச்சு தெரியுமா? அவன் தேவ பக்தன் தான். ஆனாலும் இந்த அக்கேஷனை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் அதை ஒரு பெரிய கொண்டாட்டமாக்க விரும்பினார்கள். இந்த அக்கேஷனை காரணமாக வைத்துக் கொண்டு தங்களை அதிக மகிழ்ச்சியாக்கி கொள்ள விரும்பினார்கள். அதனுடைய விளைவுதான் முழு பலத்தோட ஆட்டம். புரிகிறதா? கடவுளுக்கு மகிமை செலுத்துகிறோம் என்கிற காரணத்தை வைத்துவிட்டு தங்களை அதிக சந்தோஷம், அப்படி சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்கு என்ன செய்தார்கள்? தோளில சுமக்க வேண்டியதை மாட்டு வண்டியை வந்து கொண்டு சுமந்தாங்க இல்லையா? பிரமாணங்கள் மறக்கப்பட்டது. எப்பொழுதெல்லாம் நம்மை அதிக சந்தோஷமானவர்களாக காட்டிக்கொள்வதற்கு காரியங்கள் செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தேவ பிரமாணங்கள் மீறப்படும். தேவ வழிகளில் நடக்கிறோமா? தேவ பிரமாணங்களின்படி வாழ்கிறோமா? ஆராதனை என்றால் எது? ஆராதனை என்றால் ரோமர் 12ஆம் அத்தியாயம் 1ஆம் வசனம் எதை வாசிக்கிறோம்? எது புத்தியுள்ள ஆராதனை? உங்களை நீங்கள் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். உங்க வாழ்க்கை ஆண்டவர் ஒப்பு கொடுத்து ஆண்டவர் வழியில் நடக்க வேண்டும். வழியில் நடந்து கொண்டு ஆராதனை செய். வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டு ஆராதனை செய். தேவன் எதிர்பார்க்கிற குணாதிசயங்களின்படி செயல்பட்டுக் கொண்டு ஆராதனை செய். உன்னை நீ மகிழ்ச்சியாக்கி கொள்வதற்காக, உன்னை உனக்குள் பக்தனாக பார்ப்பதற்காக நீ ஒரு ஆராதனை முறையை உருவாக்கி கொண்டு அது தேவனுக்கு மகிமை என்று சொன்னால் God will be angry over you. உன்மேல் அவருக்கு கோபம் வரும். ஆம், அருமையானவர்களே, நான்கு காரியங்களை பார்த்தோம். ஒன்று, அன்பில்லாதவர்களுடைய ஆராதனை தேவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இரண்டு, ஏதோ ஒரு இடத்திலே கீழ்ப்படிய மறுக்கின்ற பொழுது அந்த ஆராதனையை, அந்த பக்தி அவர் விரும்புவதில்லை. மூன்றாவதாக, பரிசுத்தம் இல்லாதவர்களுடைய பக்தியை ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. நான்காவதாக, அவருடைய வார்த்தையின் மூலமாக கொடுக்கப்பட்ட பிரமாணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், சட்டத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், ஒழுங்குமுறைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நம்மை சந்தோஷப்படுத்திக் கொள்வதற்காக ஒரு ஆராதனை செய்வோம் என்றால், ஒரு பக்தியை பின்பற்றுவோம் என்று சொன்னால் அதை ஆண்டவர் வெறுக்கிறார். ஆக பக்தி அவசியம். ஆனால் அந்த பக்தி தேவனுக்கு ஏற்ற பக்தி. ஆவியோடு உண்மையோடும் ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வார்த்தைகளின்படி வாழ்ந்து ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி ஆராதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவ்விதமான ஒரு ஆராதனை கொடுக்க, அந்த புத்தியுள்ள ஆராதனை கொடுக்க நாம் முன்வருவோம். கர்த்தர் நம்மை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.